வணக்கம். குஜராத் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அடுத்த தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல தேர்தல் நடந்தது. இன்னும் தேர்தலுக்கு சரியா ரெண்டு வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குஜராத் பிஜேபியினுடைய ஒரு கோட்டையா இருக்குது. தொடர்ந்து பல ஐந்தாண்டுகள் அங்க பாஜகவினுடைய அரசாங்கம் தான் இருக்குது. இன்னைக்கு டேட்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குஜராத்ல தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு we preside அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு முடிவை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்துல இந்த கருத்து கணிப்பு இன்னைக்கு டேட்ல நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பு வெளிவந்ததுக்கு அப்புறமா சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதற்கான ரீசன் என்ன அப்படின்றது இந்த முடிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ we preside அவர்களினுடைய குஜராத் மாநிலம் சார்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்புகள், அந்த கருத்து கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். தற்பொழுது நூற்றி எண்பத்தி இரண்டு இடத்துல நூற்றி அறுபத்தி நாலு இடங்களோட என்டிஏ அரசாங்கம் இருக்கிறாங்க. இதுல bjp நூத்தி அறுபத்தி இரண்டு இடங்களையும் சுயேட்சை இரண்டு இடத்துலையும் இருக்கிறாங்க. எதிர்கட்சி பதினெட்டு இடத்துல இருக்கிறாங்க. காங்கிரஸ் பன்னிரெண்டு இடங்கள்ல இருக்கிறாங்கன்றதை பார்க்க முடியுது. ஸோ குஜராத்தை வந்து மண்டலங்களா பிரிச்சிருக்கிறாங்க. சௌராஷ்டிரா குச் இந்த மண்டலத்தை பொறுத்த மட்டும் bjp நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளையும், ஆம் ஆத்மி இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளையும், காங்கிரஸ் பதினாறு சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் முடிவு செய்யாத கேட்டகரியில ஒன்பது சதவீதம் பேர் இருக்கிறாங்க. நார்த் குஜராத்தை பொறுத்த மட்டும் bjp ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளையும், ஆம் ஆத்மி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும், காங்கிரஸ் பத்தொன்பது சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் எட்டு சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய குஜராத்ல bjp ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்கு, ஆம் ஆத்மி பத்தொன்பது சதவீத வாக்கு, காங்கிரஸ் பதினெட்டு சதவீத வாக்கு, மற்றவர்கள் எட்டு சதவீத வாக்கை பெறுவார்கள். தெற்கு குஜராத்ல bjp நாற்பத்தி ஒன்பது, ஆம் ஆத்மி இருபத்தி ஏழு, காங்கிரஸ் பதினாறு, மற்றவர்கள் எட்டு சதவீத வாக்கை பெறுவார்கள். அர்பன் மற்றும் மெட்ரோ பெல்ட் bjp அறுபது சதவீத வாக்கு, ஆம் ஆத்மி இருபத்தி ஒன்று, காங்கிரஸ் பதினான்கு, மற்றவர்கள் ஐந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஓவராலா பார்க்கும் பொழுது ஆம் ஆத்மி பார்ட்டி இருபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளையும், bjp நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையும், காங்கிரஸ் பதினேழு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் முடிவு செய்யாத கேட்டகரியில எட்டு புள்ளி நான்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த கருத்து கணிப்பு முடிவு சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. காங்கிரஸை விட ஆம் ஆத்மி அதிகமான வாக்கு சதவீதத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு we preside சொல்லியிருக்கிறாங்க. ஸோ குஜராத்ல காங்கிரஸ் தன்னுடைய இருப்பை இழக்கிறார்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை தான் வந்துட்டு சமூக வலைதளங்களை எல்லாரும் கிளப்பி இருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும். இவர்களினுடைய we preside இந்த நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் குஜராத்ல நடந்ததுன்னா ஆம் ஆத்மி இருபத்தி நாலு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளையும், bjp நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளையும், காங்கிரஸ் பதினேழு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிஜேபியினுடைய ஆட்சி தான் தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.